காண்பிக்கிறது, இயேசுவுக்கு ராவிருந்து பண்ணினார்களாம். அந்த விருந்திலே லாசருவும் அவரோடு கூட பந்தி இருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. குறிக்கப்பட்ட பந்தி குறி மாறுவது இல்லை என்கிற தலைப்பிலே இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு முன்பாக வைக்க பிரியப்படுகிறேன். அல்லேலூயா. உனக்கென்று ஒன்றை குறித்து விட்டால், உனக்கென்று ஒன்றை அவர் ஆயத்தம் படுத்தி விட்டார், அந்த காரியத்தில் உன்னை உட்கார வைத்து அழகு பார்ப்பதிலே நம்முடைய தேவனை போல ஒருவரும் இல்லை. அது எவ்வளவு பெரிய சூழ்நிலை தலைகீழாய் மாறி இருந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டங்கள் அதை விழுங்கி போடலாம் என்று சொல்லி நினைத்திருந்தாலும், அதிலே எந்த மாற்றத்தையும் தேவன் செய்து கொள்வதே இல்லை. ஆமென். நம்முடைய விசுவாசத்தை இப்படி பலப்படுத்துவோம். என் ஆண்டவர் எனக்கு உன்னை செய்ய தீர்மானிச்சிட்டாருன்னா, உன்னை குறிச்சு வச்சிட்டாருன்னா, ஆமென், அதை எந்த காரியமும் விழுங்கி போடுவது கிடையாது. ஆமா, பஸ்கா பண்டிகை வருவதற்கு 6 நாளைக்கு முன்பே இயேசு தாம் உயிரோடு எழுப்பின லாசரு ஊராகிய பெத்தானியாவுக்கு அவர் வந்தார். தேவன் கல்வாரி சிலுவைக்கு போவதற்கு முன்பாக, அவர் எருசலேமிலே சென்று பாடுபடுவதற்கு முன்பாக, அவர் பிறப்பிலிருந்து அவர் மரணம் வரைக்கும், அவர் உயிர்ப்பிக்கிற உயிரோடு கூட எழும்புகிற காரியங்கள் வரைக்கும் எல்லாம் குறிக்கப்பட்டிருந்தது. அல்லேலூயா. ஆமா, நாமெல்லாம் அன்னன்னைக்கு நடந்ததை டைரியில் எழுதுவோம். ஆண்டவருடைய டைரி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அவர் எங்கு பிறப்பார், எப்படி பிறப்பார், யாரிடத்தில் பிறப்பார், அவர் பிறந்த பின்பு என்ன நடக்கும், வானத்தில் என்ன நடக்கும், ஆமென், பூமியில என்ன நடக்கும், ராஜ்யங்களில் என்ன நடக்கும் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவருடைய ஒவ்வொரு காரியத்திலும் எழுதப்பட்டிருந்தது. அல்லேலூயா. இந்த வார்த்தை நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அல்லேலூயா. ஆண்டவருடைய ஒவ்வொரு நாள் நிகழ்வும் இந்த வார்த்தை நிறைவேறும்படி, எரேமியா தீர்க்கதரிசியின் வாயிலாக சொன்ன இந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலம் சொன்ன வார்த்தையின்படி இப்படி நடந்தது. ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் சொன்ன வார்த்தையின்படி இப்படி நடந்தது என்று சொல்லி அவர் வாழ்க்கை முழுவதும் முன்பாகவே அவருக்காக எழுதப்பட்ட அந்த நாட்குறிப்பிலே அவர் செய்ய வேண்டிய காரியம், செய்ய போகிற காரியங்கள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த பஸ்கா பண்டிகைக்கு 6 நாளைக்கு முன்பாக பெத்தனியாவிலே ஒரு ரா விருந்து நடக்க வேண்டும். அந்த ரா விருந்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னார், ஒரு நலதம் என்கிற தைலத்தை ஒரு பெண் உடைத்து அவருடைய பாதத்தில் ஊற்றி அவருடைய அடக்கத்திற்கு ஆயத்தமான செயலை, ஒரு ஆராதனையை நிகழ்த்த வேண்டும். அதற்கு பின்பாக அவர் எருசலேமுக்கு புறப்பட்டு சென்று, ஆமென், எல்லா குருத்தோலையை ஏந்தி எல்லாரும் ஒரு ராஜபவனியோடு கூட எருசலேமுக்கு புறப்பட வேண்டும் என்று சொல்லி எழுதி இருக்கிற பொழுது, ஆமென், இடையிலே அதில் ஒரு மாற்றத்தை செய்யும்படி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ராவிருந்திலே அவரோடு கூட பந்தி இருக்க வேண்டிய லாசரு இடையிலே கொடிய வியாதிப்பட்டு மரித்து போய் கல்லறையிலே அடக்கம் பண்ணி விட்டார்கள். 4 நாட்கள் ஆகிவிட்டது அவன் மரித்து. அவனுடைய சரீரமெல்லாம் அழுகி அவனுடைய அவன் இனிமேல் வர வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு நிலைக்கு, ஆமென், காரியங்கள் மாறி போய்விட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், சொந்த உறவுகளே வந்து அந்த கல்லை புரட்டினால் நாறுமே என்று சொல்லுகிற அளவுக்கு லாசருடைய காரியங்கள் எல்லாம் மாறி போய், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போய், வேண்டாம் விட்டுடுவோம் என்று சொல்கிற நிலைக்கு வந்து விட்டது. ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே எழுதப்பட்டிருக்கிற நாட்குறிப்பிலே, நான் இருக்க வேண்டிய அந்த ரா விருந்திலே என்னோடு கூட லாசருவும் அமர வேண்டும் என்று சொல்லி திட்டம் பண்ணி இருக்கிறபடியினாலே, அந்த திட்டத்தை எதற்காகவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் அவர் மாற்றிக்கொள்ள விரும்புவதே இல்லை, விரும்பவே இல்லை. அவர் தம்முடைய வார்த்தையின்படி லாசருவை உயிரோடு கூட எழுப்பி தன்னுடைய பந்தியிலே தன் அருகிலே அவனை உட்கார வைத்து அழகு பார்த்தது உண்மை என்றால், இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், உனக்காக அவர் குறித்த ஒன்றும் தப்பி போவது இல்லை. அவர் குறித்த குறி மாறுவது கிடையாது. அவர் உனக்காக எழுதப்பட்ட, அவரோடு கூட சேர்த்து உனக்காக எழுதப்பட்ட எல்லா சம்பவங்களையும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் மாற்றி, அதை மாற்றி உனக்கு செய்ய வேண்டியதை செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். உன் வாழ்க்கை குழிக்குள்ளே போய் கிடந்தாலும் நீ குறித்தவைகளுக்குள் வந்தே தீர்வாய். ஆமென். யோசேப்பு குழிக்குள் போட்டு விட்டார்கள். தண்ணீர் இல்லாத ஒரு ஆழமான குழிக்குள்ளாக அவனை போட்டு விட்டார்கள். அவ்வளவுதான், அந்த குழிக்குள்ளாகத்தான் அவனுடைய வாழ்க்கை என்று அவன் நினைத்து விட்டான். கத்தி கத்தியே நாவரண்டு சாக வேண்டும். யாருக்கு நாம் விழுந்திருப்பது நமக்கு தெரியாது. ஒருவேளை யாராவது இந்த பகுதியில வந்து நம்முடைய சத்தத்தை கேட்டு, ஒருவேளை நம்முடைய கூக்குரலை கேட்டு தூக்கி விட்டால் ஒழிய இந்த குழியை விட்டு நம்மளால் வர முடியாது என்று சொல்லி அவன் நினைத்திருக்கலாம், அழுதிருக்கலாம். அவன் சத்தம் அந்த குழிக்கு மேல் கூட எட்டி இருக்க முடியாது. அவ்வளவு ஒரு ஆழமான ஒரு குழியில் அவனை போட்டு விட்டார்கள். ஏன்னா அவன் ஏறத்தகுந்த குழியில் போட்டால் வெளியே வந்து விடுவான் என்று நன்றாக தெரியும். அவனால் ஒரு காலத்திலும் ஏறி வர முடியாம, மற்றவருடைய உதவி இன்றி ஏறி வர முடியாத ஒரு மிகப்பெரிய குழியிலே அவனை தள்ளிவிட்டார்கள். அவன் நினைத்தான், நான் வறண்டு நான் வறண்டே செத்து விடுவேனோ என்று சொல்லி. ஆனால் யோசேப்புக்கு குறிக்கப்பட்டது வேறு ஒன்று. அல்லேலூயா. அவன் குழியில் போட்டவர்களே அவனை அந்த குழியிலிருந்து மீட்டு யோசேப்பு எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்திற்கு அவர்கள் கையாலேயே அனுப்பி வைத்து அவனுக்கென்று சொல்லி சிங்காசனத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவனுக்கு செய்தது எப்படியோ அப்படியே உங்களுக்கும் செய்யப்படும். உங்கள் குழிகளை விட்டு வெளியே வருவீர்கள், உங்கள் பிரச்சனைகளை விட்டு வெளியே வருவீர்கள், உங்கள் போராட்டங்களை விட்டு வெளியே வருவீர்கள். நீங்க அதால பாதாளத்தில் விழுந்தாலும் உங்களை யார் தள்ளினார்களோ அவர்களை கொண்டே உங்களை தூக்கி கொண்டு வந்து ஆமென் உங்களுக்கு குறித்தவைகளுக்குள் உங்களை நிறுத்துவார்.